வணக்கம், கிச்சாஸ் ஃபார்மிங்காக ஹேமலதா பாலகிருஷ்ணன். உடல் எடை குறைய, நீர்க்கடுப்பு சரியாக, நரம்பு தளர்ச்சி நீங்க, நெஞ்செரிச்சல் நீங்க, வயிற்று புண் ஆற, மூட்டு வலி சரியாக, கண் பார்வை கோளாறுகள் நீங்க, மலச்சிக்கல் தீர, பித்த எரிச்சல் போக, பசியை தூண்ட, உட்சூடு நீங்க, இரத்த கொதிப்பு சரியாக, தோல் நோய்கள் நீங்குவதற்கு, மூக்கில் ஏற்படும் பிரச்சனைகள் எல்லாம் நீங்குவதற்காக, அப்பா இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாங்க. அத்தனை பிரச்சனையும் தீர்க்கக்கூடிய அருமையான கீரை தான் இந்த குப்பைக்கீரை. உடல் குப்பைகளை நீக்க பிறந்த அருமையான கீரை தான் இந்த குப்பைக்கீரை. கீரையை உட்கொள்வதால் நம்முடைய உடல் தூய்மை அடைகிறது. முள்ளிக்கீரை என்ற வேறொரு பெயரும் உண்டு. இந்த கீரையில் விட்டமின் ஏ, விட்டமின் பி, அப்புறம் இரும்பு சத்து, தாமரை சத்து, நார் சத்து, கால்சியம், பாஸ்பரஸ், பொட்டாசியம், புரதம் அப்படின்னு எல்லா சத்துக்களும் நிறைஞ்ச ஒரு அருமையான கீரை தான் இந்த குப்பைக்கீரை. குப்பைக்கீரை உடல் எடையை எப்படி குறைக்குது அப்படின்னு சொன்னால், நம்ம உடம்புல தேங்கி இருக்கின்ற அந்த வேண்டாத கொழுப்புகளை எல்லாம் கரைத்து வெளித்தள்ளுது. கீரையை துவரம் பருப்போடு சேர்த்து நம்ம சமைச்சு சாப்பிடும்போது இந்த குடல் புண்களை ஆற்றுது. இது சீரகத்தோடு சேர்த்து அதை சூப் மாதிரியோ அல்லது சமையலில் சேர்க்கும்போது நீர் கடுப்பை போக்குது. நம்ம அந்த சமையலில் வந்து பூண்டு, சீரகம், மஞ்சள் எல்லாமே சேர்க்குறோம் இல்லையா, அதனால் அது வாயு கோளாறு எல்லாம் ரொம்ப அற்புதமாக சரி பண்ணுது. நரம்புகளுக்கு புத்துணர்ச்சி கொடுக்குது. வைட்டமின் ஏ சத்து நிறைஞ்சிருக்கனால கண் பார்வை கோளாறு எல்லாம் ரொம்ப அற்புதமாக சரி பண்ணுது. அப்புறம் தோல் நோய், தோல் நோயின்னு சொல்லும்போது நம்ம முகத்தில் ஏற்படுகின்ற அந்த கருமை, அப்புறம் சருமத்தில் ஏற்படுகின்ற அரிப்பு, மரு, கட்டி, இது மாதிரி எது வந்தாலும் நம்ம கவலைப்பட வேண்டாம். இந்த இலையை அப்படியே அரைச்சி நம்ம வந்து முகத்தில் தடவுனா கூட ரொம்ப அழகாக சரியாகும். குப்பைக்கீரை சூப், குப்பைக்கீரை வந்து ஃபேஸ் பேக்குன்னு நான் அதை ஒரு தனியாக வீடியோ போடுறேன், அதை பாருங்கள், கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். இதில் வந்து விட்டமின் சி அதிகமாக இருக்கிறதுனால நம்ம உடம்புல எங்கேயாவது காயங்கள் ஏற்பட்டாலோ அல்லது புண்கள் ஏற்பட்டாலோ விரைந்து ஆற்றக்கூடிய தன்மை இது இருக்குது. அதனால் இந்த குப்பைக்கீரையை அரைச்சி அந்த காயத்து மேலே அழகாக தடவுனா ரொம்ப அழகாக சீக்கிரம் சரியாகும். எப்படி நம்ம பரு கட்டிக்கு மேலே தடவும் போது குணமாகுதோ அதே மாதிரி இந்த அந்த குப்பைக்கீரையுடைய வேரெல்லாம் கட் பண்ணி தண்ணியில் இப்போ நல்லா கழுவி எடுத்துட்டேன். புண்கள் மீது தடவும் போது சீக்கிரம் ரணங்கள் எல்லாம் சரியாகுது. ஆர்த்தட்டிஸ்க்கு ரொம்ப நல்ல கீரை இது. இதில் இருக்கிற பொட்டாசியம் சத்து இதயத்தை பாதுகாக்கிறது, உயர் இரத்த அழுத்தத்தை சமன்படுத்துகிறது. கீரையை இப்போ நான் நல்லா முடிஞ்ச வரைக்கும் பொடியாக நறுக்கியிருக்கேன். பாருங்கள், கத்திரிக்கோலில் நல்லா பொடியாக கீரையை நறுக்கிட்டேன். அடுத்து பெரிய வெங்காயம் ஒரு 2 வெங்காயம் பெரிய சைஸ் எடுத்திருக்கேன். அதை நல்லா தோலை எடுத்துகிட்டு நல்லா மெலிசாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இது சாம்பார் வெங்காயம் போட்டால் கூட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் இப்போ இங்கே எடுத்துருக்கிறது பெரிய வெங்காயம். நல்லா அதை கட் பண்ணி பாருங்கள், அதை எடுத்துக்கிட்டேன். இதுக்கப்புறம் இதில் தக்காளி, நம்ம இதில் வந்து புளி இதில் போட போகிறதில்ல. ஸோ அதனால் நான் என்ன செய்கிறேன்னா தக்காளி கொஞ்சம் கூடுதலாகவே எடுத்துக்கிறேன். இதில் ஒரு 3 தக்காளி எடுத்திருக்கேன். அதே மாதிரி பருப்பு தனியாக வேக வைக்கும்போது அதுலேயும் நான் தக்காளி போட்டுடுறேன். ஸோ அதனால் நான் இப்போ 3 தக்காளி எடுத்திருக்கேன். அதையும் நல்லா கட் பண்ணி இப்போது எடுத்துக்கிறேன். அடுத்து கொஞ்சமாக பூண்டை வந்து தோல் ஒரு பல் பூண்டு எடுத்திருக்கேன். அதை நல்லா தோலை சீவிட்டு முடிஞ்ச வரைக்கும் கத்தியிலே நல்லா பொடியாக அதை நறுக்கி அதை எடுத்துக்கிறேன். பாருங்கள், இதை பூண்டை நறுக்கிட்டேன். இப்போ பூண்டையும் எடுத்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம முதல்ல வதக்கணும். வாங்க, இப்போ முதல்ல ஸ்டவ்வில் வந்து வாணலி போட்டு கொஞ்சம் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ கடுகு போட்டிருக்கேன். கடுகும் நல்லா பொரிஞ்சிருச்சு. நல்லா வீட்டு தோட்டத்திலே விளைஞ்ச மிளகாய் இது. வச்சுருக்கிற வெங்காயத்தை இப்போ போடுறேன். போட்டுட்டு அது கூடயே கடலப்பருப்பையும் போட்டுடுறேன். எண்ணெய் ரொம்ப காஞ்சதுனால கடலப்பருப்பு மேலே போட்டால் தீஞ்சு போயிடுமோன்னு வெங்காயத்தோடு சேர்த்து போடுறேன், வேறு ஒன்றும் இல்லை. ஆக்சுவலாக முதல்ல கடலப்பருப்பை தான் போடணும். இதனால் இப்போ நான் அதை கொஞ்சம் நல்லா வதக்குறேன். நம்ம கரண்டியில் நல்லா வதக்குனாவே நல்லா அது கடலப்பருப்பு பொரிஞ்சிடும். நல்லா வெங்காயத்தையும் கடலப்பருப்பையும் வதக்கிட்டு இப்போ கொஞ்சமாக அதில் வந்து பெருங்காயத்தூள் போடுறேன். போட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் சீரகம் அதையும் போட்டு இப்போது எல்லாத்தையும் நல்லா வதக்குறேன். பாருங்கள், நல்லா வதங்குது. வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். வதங்கின பிறகு இப்போது கொஞ்சம் மஞ்சள் தூள் போடுறேன். மஞ்சள் தூளையும் போட்டு இப்போ நல்லா வதக்குறேன். இப்போது நம்ம வந்து நறுக்கி வச்சுருக்கிற தக்காளி பழம் இருக்கு இல்லையா, அதை இப்போது அதில் போட்டு கொஞ்சம் நல்லா அந்த தக்காளி வெங்காயம் எல்லாம் வதங்குற வரைக்கும் கொஞ்சம் நல்லா அதை ஸ்டவ் ஸ்லிம்மில் வச்சுருக்கேன். வச்சுட்டு நல்லா இப்போது அதை வதக்குறேன். பாருங்கள், தக்காளி இப்போது நல்லா ஓரளவுக்கு வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போது நல்லா தக்காளி வதங்கட்டும். கொஞ்சம் நல்லா அதை கிளறி விடுறேன். பார்த்தா தெரியும் உங்களுக்கு. இப்போது அந்த பூண்டையும் அதில் அப்படியே போட்டுடுறேன். பூண்டையும் அதில் அப்படியே போட்டு வதங்கட்டும். இப்போது தக்காளி, வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகா எல்லாம் இப்போ நல்லா வதங்கிட்டுருக்கு. இப்போயே அதோடையே நறுக்கி வச்சுருக்கிற அந்த குப்பைக்கீரையும் அதில் போடுறேன். போட்டுட்டு நல்லா கொஞ்சம் வதங்க விட்டுட்டு அதுக்கப்புறம் நான் அதில் கொஞ்சம் தண்ணி விட்டு வேக விட போகிறேன். இப்போது எல்லா கீரையும் நல்லா அதில் போட்டுட்டேன். ஸோ கரண்டியில் கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுட்டு
இந்த கீரை பசியை நல்லா தூண்ட செய்யுது. மலச்சிக்கலை ரொம்ப அருமையாக சரி பண்ணுது. ஏன்னா அதில் நிறைய நார் சத்துக்கள்லாம் இருக்குது. நல்லா மலத்தை வெளியேற்றுது, உடலை தூய்மைப்படுத்துகிறது.
இப்போது கொஞ்சம் உப்பு போடுறேன். இப்போ போட்டுட்டு அப்புறம் நம்ம தேவைப்பட்டால் டேஸ்ட் பார்த்து போட்டுக்கலாம். இப்போ நான் உப்பு போட்டு அதை நல்லா கிளறி விடுறேன். இப்போது இதெல்லாம் நல்லா வேகணும். வேகிறதுக்கு தண்ணி விடுறேன், வேகட்டும்.
இன்னொரு பக்கத்தில் வந்து பருப்பு தக்காளி வேக விட்டுருக்கேன். இப்போ தக்காளியை நல்லா பருப்போடு நல்லா மசிச்சிட்டேன் பாருங்கள். மசிச்சு எடுத்துகிட்டு இப்போது கீரை நல்லா வெந்துடுச்சு. இப்போ வெந்ததில் அந்த பருப்பு தண்ணி, தக்காளி எல்லாத்தையும் அதில் போடுறேன். போட்டுட்டு நான் வந்து காஞ்ச மிளகாய் போட்ட காரமே போதும். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் சாம்பார் பொடி போடலாம், நான் போடலை, எனக்கு இந்த காரமே கரெக்டாக இருக்குது. இப்போது டேஸ்ட் பார்த்து உப்பு தேவைன்னா உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் தேவை, அதனால் நான் ராக் சால்ட்டு கொஞ்சம் இப்போது போட்டுக்கிறேன். இப்போது நல்லா அதை கொஞ்சம் வேக விட்டுட்டு அப்படியே அழகாக ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சுவையான அருமையான குப்பைக்கீரை கூட்டு ரெடி. வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற ஆலை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் வேற ஒரு வீடியோவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.